இன்றைக்கான மார்க்கெட் ஒரு பயங்கர த்ரில்லிங்கான மார்க்கெட் அப்படின்னே சொல்லலாம். காலையில் ஒரு பயங்கரமான டவுன் ட்ரெண்டுங்க, மதியத்துக்கு அப்புறம் அதை விட பயங்கரமான ஒரு அப் ட்ரெண்டுங்க. காலையில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நான் முக்கியமான ப்ரீவியஸ் லோ வந்து கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த ஒரு பாயிண்ட் தான் மார்க்கெட் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து போனாங்க. நான் எண்பதாயிரத்தி நானூற்றி பத்தை வந்து மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா கீழே வந்து போகலாம் இந்த மாதிரி கொடுத்துருந்தேன். மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆனதே இந்த பிரேக் அவுட் பாயிண்ட்டில் தான். ஸோ என்ட்ரி கொடுக்கல, வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இங்கே ரீட்ரெஸ்மெண்ட் எடுத்தாங்க, அப்போவும் என்ட்ரி கொடுக்கல. அதுக்கப்புறம் டே லோ வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணி ஓகே இன்றைக்கி டவுன் ட்ரெண்ட் போகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக நிறையா வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிச்ச போதே பங்குச்சந்தை பயங்கரமாக வந்து கீழே வந்து போச்சு. இப்போ ஐம்பது சதவீதம் வந்து விதிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பங்குச்சந்தை பயங்கரமாக கீழே தான் வந்து போக போகுது. இந்த மாதிரி நானும் கீழே வந்து என்ட்ரி வந்து கொடுத்துட்டேன். சென்செக்ஸில் பயங்கரமான ப்ராஃபிட் வந்து கொடுத்துருச்சு, உடனடியாக வந்து கொடுத்துருச்சுங்க. இந்த இடத்துல ப்ராஃபிட் வந்து புக் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் மேலே போயிட்டு கீழே வந்து போனாங்க. அதுக்கப்புறம் நான் trade ஐ வந்து எக்ஸிட் ஆகிட்டேன் அப்படிங்கிறனால பார்க்குறத வந்து விட்டுட்டாங்க. திரும்ப த்ரீ தேர்ட்டிக்கு வந்து நான் மார்க்கெட்டை வந்து பார்க்குறேன். ஸ்டாக்கு எல்லாமே பயங்கரமாக மேலே ஏறி கிடக்குது. லாஸ்ட்டாக போன ஸ்டாக்லாம் பயங்கரமாக மேலே வந்து ஏறிடுச்சுங்க. இன்னைக்கு காலையில் ஒரு நாள்லேயே எவ்வளோ லாஸ் வந்து பார்க்க முடியுமோ அவ்வளோ லாஸ் வந்து பார்த்துச்சு. அந்த லாஸ் எல்லாம் ரெக்கவரி ஆகி திரும்பியும் ஒரு பெரிய ப்ராஃபிட்டையே வந்து இன்றைக்கி வந்து கொடுத்துருச்சு. அந்த மாதிரி மார்க்கெட் வந்து இன்றைக்கி வந்து போயிருக்குங்க. நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் எல்லாமே ஒரு பயங்கரமான டவுன் ட்ரெண்டும் போயிருக்காங்க, பயங்கரமான அப் ட்ரெண்டும் போயிருக்காங்க. நம்ம கொடுத்துருந்த பாயிண்டை வந்து பிரேக் அவுட் பண்ணிவிட்டு அதை ரெஸ்பெக்ட் பண்ணி தான் மார்க்கெட் வந்து கீழே வந்து போயிருக்கு. அப்படிங்கிறனால நான் அதை யூஸ் பண்ணி ப்ராஃபிட் வந்து புக் பண்ணேன். நீங்கள் ப்ராஃபிட் பண்ணீங்களா லாஸ் பண்ணீங்களா அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக சில விஷயங்கள் வந்து வந்திருக்குது. ஐம்பது சதவீதம் வந்து வெரி அமெரிக்கா அமெரிக்கா கூட நம்ம பிஸ் அமெரிக்கா கூட நம்ம பிஸ்னஸ் பண்ணுறது விட்டுட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இந்தியாவுக்கு ஒரு கஷ்டம்தான், பெரிய லாபம் வந்து ஸ்டாப் ஆகும். ஆனால் அதை சரி பண்ணுறதுக்கு நிறையா வழிகள் இருக்குது. ஏன்னா அமெரிக்கா மட்டும்தான் நாடு கிடையாது இல்லையா, எத்தனையோ நாடுகள் வந்து இருக்கு இல்லையா. அவங்க கூட டீல் போட்டு நம்ம பிஸ்னஸ் வந்து பண்ணுறோம் அப்படின்னா மார்க்கெட் மேலேயும் வந்து ஏறும். அதே மாதிரி இந்தியாவுக்கு நல்லது தான். அந்த மாதிரி தான் இப்போ நியூஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்தியா, சீனா, ரஷ்யா மூணு பேர் வந்து ஒரு மெகா மீட் வந்து நடத்த போகிறாங்கன்னு சொல்லிட்டு அதனால கூட பங்குச்சந்தை பயங்கரமாக வந்து மேலே வந்து வந்திருக்கலாங்க. ஓகே ஓகே இன்னைக்கு வந்து மேலே போனாலும் சரி கீழே போனாலும் சரி நமக்கு வந்து டார்கெட் வந்து ஹிட் ஆயிருச்சு. உங்களுக்கு எப்படின்னு சொல்லி கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இப்போ நாளைக்கான மார்க்கெட் மேலே வந்து போகலாமா கீழே வந்து போகலாமா அப்படிங்கிறத பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கான மார்க்கெட்டும் நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் போகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. நான் அதை பற்றி ஃபுல்லாக வந்து சொல்கிறேங்க. அதே மாதிரி நான் ட்ரேடிங்காக கோர்ஸ் எடுக்கிறது, கால்ஸ் கொடுக்கறது, அக்கௌண்ட் ஹேண்ட்லிங் பண்ணுறது இந்த மாதிரி எதுவுமே வந்து பண்ணுறது கிடையாதுங்க.
நான் ஒரு ஐந்து புத்தகம் எழுதியிருக்கேன். அதில் மூணு புத்தகம் வந்து ட்ரேடிங்காக, உங்கள் மனசுக்காக. ஆசான் பாகம் ஒன்று வந்து படிக்கிறீங்க அப்படின்னா பங்குச்சந்தையை பற்றி அடிப்படை எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக கற்றுக்க முடியும். பாகம் இரண்டு வந்து படிக்கிறீங்க அப்படின்னா பங்குச்சந்தையில் என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி வந்து இருக்குதோ எல்லா ஸ்ட்ராட்டஜியை பற்றியுமே கற்றுக்க முடியும். அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து கற்றுக்கிட்டு அதை அப்படியே மார்க்கெட்டில் வந்து அப்ளை பண்ணி trade வந்து பண்ணி ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். அதே மாதிரி ஆசான் பாகம் மூணு, நீங்கள் நஷ்டமே பண்ணாமல் trade பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்கோ என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி இருக்கோ அது வந்து கொடுத்துருப்பேன். அப்படி trade வந்து பண்ணுறோம்னா எவ்வளோ கேபிட்டல் தேவைப்படும், ரிஸ்க்லாம் எந்த மாதிரி இருக்கும், பெருசாக வந்து ரிஸ்க்கு கிடையாது, ஏன்னா லாஸ் இல்லாத ஸ்ட்ராட்டஜி தான் எல்லாமே. அந்த மாதிரி ஒவ்வொரு புக்குக்குமே தனித்தனியாக வந்து கொடுத்துருப்பேன். ஃபஸ்ட்டு புக்கு வந்து பிகினர்ஸ்க்காக மட்டும்தாங்க. செகண்ட் புக்கு தேர்ட் புக்கு அப்படியே படிக்கிறீங்கன்னா நீங்கள் அப்படியே அட்வான்ஸாக வந்து கற்றுக்கிட்டே வந்து போகலாம். இல்லை இப்போ எனக்கு ஒரு கோர்ஸ் தான் வேணும் அப்படின்னா ஓகேங்க, நான் ஒரு இரண்டு வருஷமாக புக் எழுதியிருக்கேன் இல்லையா, அதுக்கு பதிலாக ஒரு கோர்ஸ் வந்து எடுத்தேன் அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட்க்கு வந்து அது கொடுக்க முடியும். பட் அதை நான் விரும்பலை. நான் அந்த மாதிரி கோர்ஸும் எடுத்து வச்சுட்டேன், ஒரு பத்து கிளாஸ்க்கு மேலே எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் இந்த மூணு புக்கு வாங்கிட்டு அந்த கோர்ஸ் என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னா நான் அந்த கோர்ஸை வந்து ஃப்ரீயாகவே வந்து கொடுத்துருவேங்க. நீங்கள் மூணு புக்கு வாங்குங்க, படிங்க, அந்த கோர்ஸை வந்து கேளுங்க, நான் ஃப்ரீயாக வந்து வாட்ஸ்அப்பில் வந்து சென்ட் பண்ணி வைக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பத்து பேருக்கு வந்து கோர்ஸ் வந்து எடுக்கலாம், Trading வந்து சொல்லித்தரலாம், அந்த அளவுக்கு வந்து கற்றுக்க முடியும். சரிங்களா? ஓகேங்க. ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? நிஃப்டியில், சென்செக்ஸில், பேங்க் நிஃப்டியில் நான் முக்கியமான ஒரு ப்ரீவியஸ் லோ வந்து கொடுத்துருந்தேன். இந்த பாயிண்டை ஒன் டேயில் மட்டும் கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா பங்குச்சந்தை அடுத்த ப்ரீவியஸ் லோ இங்கே இருக்கு இல்லையா, இங்கே வந்து போயிடுவாங்க. அது ஒரு பெரிய டவுன் ட்ரெண்டாக இருக்கும். ஸ்டாக் எல்லாமே பயங்கரமாக கீழே வந்து விழுந்துடும். அதையும் பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சுன்னா ஒரு மூணு மாதம் நாலு மாதம் பங்குச்சந்தை கீழே வந்து போயிடும், பயங்கரமான அடி விழுந்துரும். இந்த மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த பாயிண்டை வந்து டச் பண்ணிட்டு நல்ல ஒரு ஃபேக் பிரேக் அவுட் பண்ணிட்டு மேலே வந்து வந்திருக்காங்க. இது மேலே போகிறதுக்கான அறிகுறி மாதிரி தான் தெரியுது. என்ன வேணால் நியூஸ் வந்துட்டு போட்டும் நான் மேலே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் மார்க்கெட் வந்து மேலே வந்து போயிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்டில் இந்த மாதிரி ஒரு ஃபேக் பிரேக் அவுட் நடந்திருக்கு அப்படிங்கிறனால நாளைக்கு இந்த இடத்த ரொம்ப கவனமாக வந்து பார்க்கணுங்க. ஈஸியாக trade வந்து பண்ண முடியும். எப்படி சொல்லி நான் சொல்கிறேன். ஒன் ஹவரில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நாளைக்கு இந்த இடத்துல எப்படி trade வந்து பண்ணலாம் அப்படின்னா இந்த ஒரு ப்ரீவியஸ் ஹை இருக்கு இல்லையா, இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எழுபது, இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா ஒன் ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸில் ரொம்ப ரொம்ப ஈஸியான பாயிண்ட். இதை பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா மார்க்கெட் நிச்சயமாக இதை ரெஸ்பெக்ட் வந்து பண்ணும். நீங்கள் லைவ் மார்க்கெட்டில் ஓனாக வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு ஸ்டாப் லாஸ் போட்டு டார்கெட் போட்டு trade வந்து பண்ண வேண்டியதுதான். இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா ஒன் ஹவரில் மார்க்கெட் வந்து கீழே வந்து வரலாம். ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல நாளைக்கு சேம் பாயிண்ட் தான் அப் ட்ரெண்டில் போச்சு அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எழுபதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம் ஃபைவ் மினிட்ல. அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறோன்னா எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இன்றைக்கி சொல்கிறதுக்கே ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாம்.
ஸோ பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா என்ட்ரி கொடுக்குறீங்க, ஸ்டாப் லாஸ் போடுறீங்க, பொறுமையோட கையை பிடிச்சிட்டு டார்கெட்டோ ஸ்டாப் லாஸோ ஹிட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறீங்க. என்ன ப்ரோ ஸ்டாப் லாஸ்லாம் சொல்கிறீங்க, நான் trade பண்ண வந்துருக்கிறது வந்து ப்ராஃபிட்காக தான். இந்த மாதிரி இப்போ ட்ரேடிங்கில் புதுசாக வந்து வந்திருப்பீங்க இல்லையா, இன்றைக்கி வந்திருக்கலாம், இல்லை இந்த மாதம் வந்து வந்திருக்கலாம். அவங்க எல்லாருமே இந்த மாதிரி தான் நினைப்பீங்க. ஏன்னா நானும் அந்த மாதிரிலாம் வந்து நினச்சிருக்கேன். பட் நீங்கள் நினைக்கிறது எதுவுமே வந்து சரி கிடையாதுங்க. பங்குச்சந்தைக்குன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் ஒன் இயர் இருந்தால் தான் புரியும். ஆனால் நிறைய பேர் ரெண்டு மாதம் மூணு மாதம் இருந்துட்டு லாஸ் பண்ணிவிட்டு அப்படியே ட்ரேடிங்கை விட்டு வெளியே போயிடுறாங்க. ட்ரேடிங்னா என்னென்னு தெரியறதுக்கு முன்னாடியே ட்ரேடிங்கில் லாஸ் தான் கொடுக்குன்னு சொல்லிட்டு வெளியே வந்து போயிடுறாங்க. ஆனால் இதே ட்ரேடிங்கில் நிறையா பேர் கோடி கோடியாகவும் சம்பாதிக்கிறாங்க. பொறுமையோட கையை வந்து பிடிச்சிட்டு எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு நீங்கள் எப்படி பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே, சென்செக்ஸில் நல்லா வந்து பிரேக் அவுட் பண்ணி கீழே வந்துட்டு மேலே போயிட்டாங்க. இப்போது ஒன் டேயில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான பாயிண்ட்டு நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு ப்ரீவியஸ் லோ அந்த பாயிண்ட் தான் மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் பண்ணுற மாதிரி பண்ணி மேலே வந்திருக்காங்க. நல்ல ஒரு ஃபேக் பிரேக் அவுட்டுங்க இது. ஸோ நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு ஒன் ஹவரில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சேம் ப்ரீவியஸ் கை தான் நிஃப்டியில் பார்த்த மாதிரியே எண்பதாயிரத்தி எண்ணூற்றி முப்பதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா ஒன் ஹவரில் இந்த ஒரு எண்பதாயிரத்தி நானூற்றி அறுபதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது ஒன் ஹவரில் மார்க்கெட் கீழே வந்து வரலாம். ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல சேம் பாயிண்ட் தான் எண்பதாயிரத்தி எண்ணூற்றி முப்பதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா எண்பதாயிரத்தி நானூற்றி அறுபதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது சென்செக்ஸ் கீழே வந்து வரலாம். அடுத்து பேங்க் நிஃப்டி வந்து பார்த்துடலாம். எனக்கு கஷ்டமாகவே இல்லை, கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, பேட்டர்ன் எதுவுமே இல்லைங்க, ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியுது. அதை யூஸ் பண்ணி நாளைக்கு ஈஸியாக வந்து trade வந்து பண்ண முடியும். இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து கஷ்டமான மார்க்கெட்டு தான். இந்த மாதிரிலாம் வி டைப்பில் போச்சுன்னா ஆப்ஷன் செல்லிங் பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு பெரிய லாஸ் வந்து கொடுத்துருக்கோம், நான் ஒத்துக்கிறேன். ஆப்ஷன் செல்லிங்கில் எனக்கு லாஸ் தான். அதே மாதிரி எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு லாஸ் வந்துருச்சு, பெரிய லாஸ் வந்துருச்சு அப்படிலாம் கிடையாது. நான் எல்லா நாளும் ஒரே மாதிரி தான் ஆப்ஷன் செல்லிங்கில் வந்து ஸ்டாப் லாஸ் வந்து போட போகிறேன். டார்கெட் மட்டும் இவ்வளோ தானே சொல்லி சொல்ல முடியாது ஆப்ஷன் செல்லிங்கை பொறுத்த வரைக்கும். பையிங்னா சொல்லிடலாங்க, நான் ஆயிரம் ரூபா ஸ்டாப் லாஸ் போடுறேன், ரெண்டாயிரம் ரூபா டார்கெட் போடுறேன், ஒன்று is to டூவில் வந்து trade வந்து பண்ணுறேன், இந்த மாதிரி சொல்லிடலாம். ஆனால் ஆப்ஷன் செல்லிங்கில் ஸ்டாப் லாஸ் வந்து சொல்லிட முடியும். நான் ஒரு டென் தௌசண்ட் ஸ்டாப் லாஸ் போடுறேன் அப்படி சொல்லிட முடியும். ஆனால் டார்கெட் வந்து இன்றைக்கி நாற்பதாயிரமும் வரலாம், முப்பதாயிரமும் வரலாம், பத்தாயிரமும் வரலாம், ஆயிரம் ரூபாயும் வரலாம். ஸோ ப்ரீமியம் வந்து கரையிறதை பொறுத்து வந்து அதெல்லாம் வந்து மாறும். இன்றைக்கி கீழே ஒரு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிட்டு மேலேயும் ஒரு ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் வந்து பண்ணேன், எதுவும் வேலைக்கு ஆகலை. இன்றைக்கி லாஸ் தாங்க கொடுத்துச்சு. செல்லிங் வேறு விதமான ட்ரேடிங்க, அதுக்கு அனுபவம் நிறையா இருக்கணும், பணமும் நிறையா இருக்கணும் பண்ணுறதுக்கு. ஆப்ஷன் பையிங் வேறங்க, ரொம்ப ரொம்ப டிசிப்ளினாக இருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. ஓகே, இப்போ பேங்க் நிஃப்டியில் ஒன் ஹவரில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு முக்கியமான பாயிண்ட்டு. ஓகே, இது பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்க அப்படிங்கிறனால ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி அறநூற்றி எழுபதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா ப்ரீவியஸ் லோ ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டுங்க. இது கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது கீழே வந்து வரலாம். ஃபைவ் மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா சேம் பாயிண்ட் தான். நல்ல ஒரு ப்ரீவியஸ் லோ ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி முந்நூற்றி முப்பது. ஸோ அதை எடுக்கிறத விட இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே எதிர்பார்ப்போம், ஃபுல்லாக க்ரீன் கேண்டில், நடுவில் ஒரே ஒரு ரெட் கேண்டில், திரும்ப அதை தாண்டி ஃபுல்லாக வந்து க்ரீன் கேண்டில், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது ஒரு சூப்பரான ப்ரீவியஸ் பாயிண்ட்டு. அதை பிரேக் அவுட் பண்ணும்போது, அதை சப்போர்ட் எடுக்கும்போது அதை மார்க்கெட் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணும், அதை யூஸ் பண்ணி ப்ராஃபிட்டும் பண்ண முடியும். அப்படிங்கிறனால நம்ம ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி இரநூத்தி எழுபதை ஃபைவ் மினிட்ல வந்து மார்க் பண்ணிக்க போகிறோம். பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சுன்னா என்ட்ரி கொடுக்கறதுக்காக. அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சுன்னா ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி அறநூற்றி எழுபதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது மேலே வந்து போகலாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக சேஃபாக வந்து trade வந்து பண்ணுங்கள். இந்த மாதிரிலாம் மார்க்கெட் வந்து போச்சு அப்படின்னா நீங்கள் eleven eleven A M strategy use பண்ணி ரொம்ப ரொம்ப ஈஸியாக ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். இன்றைக்கி நீங்கள் eleven eleven A M strategy use பண்ணி ப்ராஃபிட் பண்ணிங்களா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியே சொல்லுங்கள், இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதில் இன்றைக்கி ப்ராஃபிட் தாங்க கொடுத்துச்சு நிஃப்டியில் சென்செக்ஸில். ஓகே, அதே மாதிரி நான் இப்போ தான் ரைட்டர் மருது பாண்டியன் சேனலில் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். Seven days life reset challenge. ஏழு நாளாக ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்ன ஆசைப்பட்டாலும் சரி, என்ன இழந்திருந்தாலும் சரி, எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வர முடியும் இந்த ஒரு சேலஞ்சினால். அதை பற்றி வந்து போட்டிருப்பேன். டைம் இருந்தால் இந்த ஒரு வீடியோ வந்து இப்போ பாருங்கள். ஓகேங்க, நாளைக்கான வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you.